தமிழக அரசு வெளியிட்ட +2 ரிசல்ட் ரொம்ப சூப்பராக இன்றைக்கி வெளியாயிடுச்சு. மாணவ மாணவிகள் ரொம்ப பரபரப்போடு அவங்க எவ்வளோ மார்க்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டே இருக்காங்க. இந்த வருஷம் ரொம்ப நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க எல்லாரும் அப்படின்னே சொல்லலாம். திரை பிரபலங்கள் நிறைய பேர் அவங்களோட பசங்களுமே இந்த தடவை 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதியிருக்காங்க. ஸோ வந்து அவங்களுமே அவங்களோட மார்க்ஸ் எல்லாமே வந்து சோஷியல் மீடியாவில் வெளியாகிட்டே இருக்குது. இதை தொடர்ந்து Surya அவரோட மகள் வந்து diya இருக்காங்க இல்லையா, அவங்களோட மார்க்குமே வெளியாயிருக்கு. ஸோ ஃபேமிலியோட வந்து மும்பையில் வந்து செட்டில் ஆனாங்க. பட் படிப்புக்கு தான் செட்டில் ஆனேன் அப்படிங்கிற மாதிரி சில இடத்துல ஜோதிகா சொல்லியிருந்தாங்க. ஸோ diya அவர்களோட மார்க்கை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழில் வந்து diya 96 மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. இங்கிலீஷில் 97 மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. மேக்ஸில் 94 மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. ஃபிசிக்ஸில் 99, அதே மாதிரி கெமிஸ்ட்ரியில் வந்து 98 மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க diya. கம்ப்யூட்டர் சயின்ஸில் 97 மார்க் எடுத்து diya அசத்தியிருக்காங்க. Surya வோட பொண்ணு diya அவர்கள் டோட்டலாக 600க்கு 581 மார்க் எடுத்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ நிறைய பேருக்கு இது ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நல்ல மார்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு Surya வும் ஜோதிகாவும் அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்காங்க. சிவகுமார் ஃபேமிலியில் இருக்க எல்லாருக்குமே சந்தோஷம். Surya வோட ஃபேன்ஸ் வந்து நிறைய பேர் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க diya அவர்களுக்கு. நம்மளுமே நம்ம சேனல் சார்பாக diyaக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஸோ வந்து நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Be positive and thank you.